ரயில் நிலையத்தில் நடக்கும் ஒரு குட்டி காதல் கதை. கதையின் பெயர் காதல் பயணம். அந்த பரபரப்பான சாலையில் பஸ்கள், லாரிகள், பைக், ஆட்டோ, கார் என அனைத்தும் வந்த வண்ணமே இருந்தது. அதில் ஹர்ஷவர்தன் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தான். டிராஃபிக் சிக்னலில் அனைத்து வண்டிகளும் நின்றிருக்க நடுவில் உள்ளே புகுந்து ஓடியவன் மூச்சிறைக்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தான். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் கோயம்புத்தூரிலிருந்து மும்பைக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் செய்திருந்தான். ஆனால் கடைசி நிமிடத்தில் அவன் ட்ரெயினை மிஸ் செய்து விட்டதால் கோயம்புத்தூரிலிருந்து ஈரோடிற்கு வந்து எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்று வந்தவன் கண்ணில் பட்டது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். அங்கிருந்த ட்ரெயின் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவன் வேகமாக செல்லும் ரயிலுடன் ஓடினான். அங்கு தனது பேகுகளுடன் ஓடி வந்தவன் அப்பொழுதுதான் அந்த ஜன்னலில் தெரிந்த பெண்ணை பார்த்து, ஹலோ மேடம், இங்க பாருங்க, நீங்க தான் பாருங்க என்று ஹர்ஷவர்தன் அழைக்க சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த காவியா அங்கு ரயிலுடன் ஒருவன் ஓடி வருவதை பார்த்து அதிர்ந்து அவனை பார்க்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம் என்று கூற அவனது நிலை புரிந்து சீட்டிலிருந்து எழுந்தவள் வேகமாக கதவின் அருகில் வந்து அவனுக்கு கை கொடுத்தாள். அவள் உதவிக்கு வந்ததை அறிந்து அவனும் வேகமாக அவள் கையுடன் தனது கையை கோர்த்தவன் ரயிலில் ஏறிக்கொண்டான். பின்பு லக்கேஜுகளை தொப்பென்று கீழே போட்டவன் மூச்சிறைக்க அந்த பெண்ணிடம் ரொம்ப thanks madam என்று கூற அவளோ மெல்லிய புன்னகையுடன் பரவாயில்ல சார் என்றவள் தனது இடத்திற்கு சென்று தண்ணீர் பாட்டிலுடன் வந்தவள் அவனுக்கு கொடுக்க அதை வாங்கி பருகியவன் சற்று நேரத்தில் ஆஸ்வாசமானான். எப்படியோ ஒரு வழியா உங்களால ட்ரெயின் பிடிச்சிட்டேன் மேடம், டிராஃபிக்ல மாட்டிட்டேன், அதனால டைமுக்கு வர முடியல. அவருடன் பேசிக்கொண்டே உள்ளே சென்று அங்கு காலியாக இருந்த இருக்கையில் தனது பேகை வைத்து அவனும் அமர்ந்து கொண்டான். அவனுக்கு எதிரே இருந்த தனது இருக்கையில் அமர்ந்தவள் அவனது முழங்கையில் காயம்பட்டிருப்பதை பார்த்து பதறினாள். ஐயோ சார், உங்க கையில அடிபட்டிருக்கு என்று கூற அதை பார்த்தவன் பெரிதாக கண்டு கொள்ளாமல், விடுங்க மேடம், அதுவே அப்புறம் சரியா போயிடும் என்று சாதாரணமாக கூற, ஆனால் அவளால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. ஏனென்றால் காயத்தில் சிராய்ப்பு ஏற்பட்டு தோல் உரிந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அவளது பதட்டம் பார்த்து அவனுக்கு என்னவோ செய்ய அவளை சமாதானப்படுத்துவதற்காக, சரி மேடம், அப்புறம் வேணா போய் வாஷ் பண்ணிட்டு வரேன் என்று கூற அவளோ, என்ன சார் இப்படி அசால்ட்டா சொல்றீங்க என்று கூறியவள் தன்னிடம் இருந்த முதலுதவி பெட்டியை எடுத்து அவனு அவனுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்க மருந்து தடவி பிளாஸ்டரி போட்டுவிட்டாள். நீங்க என்ன மேடம் டாக்டரா என்று கேட்க அவளும் மெல்லிய புன்னகையுடன், ஆமா சார் டாக்டர் தான், எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இப்பதான் ஜாயின் பண்ணேன், அப்படியே பிஜியும் பண்ணிடலாம்னு இருக்கேன் என்று தனது வருங்கால கனவுகளை பற்றி அவள் கூற அவனும், ஓ பார்த்தாலே தெரியுது மேடம், அதனால தான் இங்கவும் ஒரு பேஷண்ட்டை பிடிச்சிட்டீங்களா என்று கூற அவளும்.